நம்ம அவங்களுக்கு அதிகமாக வைக்கணும்.
கம்ப்யூட்டர் வீடு எல்லாம் டோட்டலாக முடிஞ்சுது. இப்போ வெளியே எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஹவுஸ் ஓனர் எல்லாமே வந்துட்டாங்க. நாளைக்கு பால் காய்ச்சறதுனால எல்லாமே இன்றைக்கி எல்லாம் இன்றைக்கி ஃபுல்லாக இருந்து பார்த்து முடிச்சுட்டு போகிறோம். எல்லாமே டோட்டலாக பண்ணியாச்சு. இந்த இந்த இடத்துல வந்து ஒரு வுட் கிரைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்குறேன். இது வந்து பகலில் செமையாக இருக்கும். அதாவது பாத்ரூம் டோர் மாட்டிகிட்டு இருக்கிறாங்க. இந்த இந்த எலிவேஷன் டைல்ஸ் மட்டும் வைக்கணும். அதை வச்சுருக்காங்க பாத்ரூம். அடுத்து எலிவேஷன் பண்ணுவாங்க. உள்ள டோட்டலாக முடிஞ்சுது. எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. இது மெயின் டோர் இது மாட்டிட்டாங்க. ஒரு இதுவும் வாங்கியிருக்கிறாங்க. கிச்சன் எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. மாவு வச்சுட்ருக்குறாங்க. இது இந்த டிசைனை கொடுத்தாச்சு. செகண்ட் செகண்ட் கூட அடிச்சுருக்காங்க. இந்த வாஷ் பேசன் அங்கே மாட்டியாச்சு ஹாலுக்கு. அங்கே செல்ஃபு பூஜை ரூம் கொடுத்தாச்சு. யூபி ஸ்டோரில் மாட்டியாச்சு. இது இந்த பாத்ரூம் டோர் மாட்டியாச்சு. ஷவரு வால் மிக்சரு டைவர்ட்டாக மாட்டியிருக்கிறோம். வாஷ் பேசன் மாட்டியாச்சு. எல்லாமே டைல்ஸ் க்ளீனிங்கும் இது கம்ப்ளீட்டாக முடியுது. அந்த அந்த பெட்ரூம் முடிஞ்சுது. டோர் அதே டோர் மாட்டி விட்ருவாங்க. கம்ப்ளீட்டாக மேக்ஸிமம் எல்லா வேலையும் முடிச்சாச்சு, நெருங்கியாச்சு. கொஞ்சம் சில்லறை வேலை மட்டும்தான் இருக்குது. அது முடிஞ்சிடும். நாளைக்கு பால் காய்ச்சி புதன்கிழமை வீடு ஓப்பனிங்கு.